ஒரே வீடியோ ஓஹோன்னு வாழ்க்கை. படுக்கையறை காட்சிகளை கூட பகிரக்கூடிய குடும்ப பெண்கள். எங்க போயிட்டு இருக்கு Instagram? சூரியவம்சம் படத்துல வர்றது மாதிரி ஒரே பாட்டுல முன்னேறணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. ஒரே வீடியோ ஓஹோன்னு வாழ்க்கை அப்படின்னு ட்ரெண்டிங் ஆக நினைக்கிறாங்க. ட்ரெண்டிங் இன்ஸ்டா பிரபலமா மாறினா நிறைய விளம்பரம் தேடி வரும். அது மூலமா லட்சங்கள்ல சம்பாதிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. ஆனா இவங்க வியூஸுக்காக எல்லை மீறி போறாங்க. கணவன் மனைவி எதையெல்லாம் வெளி உலகத்துக்கு காட்டக்கூடாதோ அதை கூட வியூஸுக்காக வெளியிடுறது அதிகரிச்சிருக்கு. ஒரு காலத்துல பொழுதுபோக்குக்காக மட்டுமே இருந்த Facebook, YouTube, Instagram, WhatsApp, Twitter மாதிரியான சமூக வலைதளங்கள் இன்னைக்கு பொழுதுபோக்கு தளமா மட்டும் கிடையாது. நிறைய பேரை சமூக வலைதளங்களுக்கு அடிமையாக்கக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் இருக்கக்கூடிய இடமா மாறிட்டு வருது. சமூக வலைதளங்கள்ல இன்ஃப்ளூயன்சர்களா இருக்கக்கூடியவங்க லைஃப் ஸ்டைல பார்த்து நிறைய பேரு யூடியூப்ல, இன்ஸ்டாவில, ஃபேஸ்புக்ல வீடியோ போடுறது அதிகரிச்சிருக்கு. ஃபேஸ்புக், யூடியூப்ல கூட ஓரளவுக்கு கட்டுப்பாடுகள் இருக்கு. கண்டபடி வீடியோக்கள் போட முடியாது. ஆனா இன்ஸ்டாவுக்கு எந்த கட்டுப்பாடுமே இல்ல. அதுல விளம்பரங்கள் மூலமா லட்சங்களை சம்பாதிக்க ஆசைப்படக்கூடிய இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்கள் கண்டதையும் வீடியோவா போடுறாங்க. தினமும் காலையில எந்திரிச்சு காஃபி குடிக்கிறது மாதிரி, பக்கத்து வீட்டு விசேஷத்துக்கு போறது, கணவன் மனைவி சண்டை, கணவன் மனைவி இடையே கேலி கிண்டல் பேசுறது வரைக்கும், மகன் மகளுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து விடுறது, மாமியார் சொன்ன கதை, மாமனார் சொன்ன கதை, பக்கத்து வீட்டு பார்வதியோட வளகாப்பு வரைக்கும் எல்லாமே கண்டென்ட் தான் அவங்களுக்கு. கறி எடுத்து குழம்பு வைக்க ஆரம்பிச்சு கடைசியில படுக்கைக்கு போறது வரைக்கும் எல்லாத்தையும் கண்டென்ட்டா பாக்குறாங்க. வியூஸுக்காக எல்லை மீறி அன்றாட வாழ்க்கைய பகிரறாங்க. யார் என்னன்னே தெரியாத, முகமே தெரியாதவங்களுக்கு தங்கள் வீடுகள்ல நடக்கிறத வீடியோவா போடுறாங்க. இதுவே மோசம் அப்படிங்கிற நிலை அளவுல விமர்சனங்கள் கடுமையா எழுந்துட்டு வருது. இந்த சூழல்ல புதுசா ஒரு ட்ரெண்ட் வேகமா தம்பதிகள் கிட்ட பரவிட்டு வருது. வியூஸுக்காகவும் சீக்கிரம் பிரபலம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவும் படுக்கையறை காட்சிகளை கூட காட்டுறாங்க. சில அரைகுறை ஆடைகளோட வீடியோ போடுறாங்க. அவங்க வீட்டுல எல்லாம் அவங்க எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், அதுல தவறே கிடையாது. ஆனா கணவன் மனைவி இடையில இருக்கக்கூடிய ரகசியங்களை கூட பகிரக்கூடிய அளவுக்கு ரீல்ஸ் மோகமும் வியூஸ் மோகமும் அதிகரிச்சுட்டு வருது. இவங்க பிரபலம் ஆகிறத பார்த்து சில குடும்ப பெண்களும் இப்படி ரீல்ஸ் போட்டா என்ன அப்படின்னு அவங்களுக்குள்ளயும் மாற நினைச்சிடுறாங்க. அதுதான் ரொம்பவுமே கவலை தரக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க சமூக ஆர்வலர்கள். எல்லை மீறி இன்ஸ்டாவில குடும்பம் நடத்தக்கூடிய ஜோடிகளோட அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வரதாவும் பல நெட்டிசன்கள் குற்றம் சாட்டிட்டு வராங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.